நீங்கள் பணம்ன்றது சேமிக்கிற ஒரு விஷயம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது உழைப்பினால தான் கிடைக்கும்னு நம்பிட்டு வேற இருக்கீங்க. சில பேர் உங்களுக்கு அது ஒரு டைமிங்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உண்மை சொல்கிறேன், இது எல்லாமே தப்பான ஒரு விஷயம்தான். பணம்ன்றது சேமிப்பில் வர்ற விஷயம் கிடையாது. அதுக்கு உழைப்பு போட்டு தான் நம்ம அடையணுன்றது இல்லை. அது ஒரு நேரம் வந்தால் தான் வரும்னு சொல்கிறதும் உண்மை இல்லை. அது ஒரு அலைன்மெண்ட், அது ஒரு வைப்ரேஷன், அது உங்களை சுற்றி இருக்கிற ஒரு சைலண்டான எனர்ஜி. அந்த எனர்ஜியை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா, அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்கள் டியூன் ஆகிட்டீங்கன்னா, எப்படி ஒரு மணி ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்கள் டியூன் ஆகிட்டீங்கன்னா, அந்த பணம் உங்களை தேடி வந்துடும். நீங்கள் யாரையும் தள்ளிவிட வேணாம், ஓட வேணாம். உங்களோட முழு உழைப்பை கொட்டி தியாகங்கள் செஞ்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வேணாம். உங்களுக்கு பிடிச்ச உங்களோட பிள்ளைகளோடையோ உங்களோட ஃபேமிலியோடையோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அந்த பணத்துக்காக கஷ்டப்பட வேணாம். உங்களோட எனர்ஜி சரியாக அலைன்ட் ஆச்சுன்னா பணம் ஒரு மேக்னெட் மாதிரி உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். இங்கே சக்ஸஸ் ஆனவங்களும் பணம் சம்பாதிக்கிறவங்களும் வெறும் ஏர்ன் பண்ணுறவங்க கிடையாது, அவங்க அட்ராக்ட் பண்ணுறவங்க. இங்கே இருக்கிற ஒரு சக்தி, நீங்கள் இன்னும் புரிஞ்சு கொள்ளாத ஒரு சக்தி, உங்களுக்கு அந்த சக்தியை பற்றி யாரும் சொல்லித்தர முடியாத நீங்களாவே உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி, அதை யூனிவர்ஸ்ன்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த சக்தி உங்களோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு தயாராக இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களோட அலைன்மெண்ட்டை நீங்கள் மாற்றணும். உங்கள் ஃப்ரீக்குவன்சியை சரியான ஹையர் ஃப்ரீக்குவன்சியை நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு பணமும் அபரிமிதமான லைஃபும் உங்கள் கையில் வந்து தவழும்.